இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்லலாம், ஜோதிட தகவல் அப்படின்னு சொல்லலாம். ராமநாதன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவர் கேள்வி கேட்டிருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, முகூர்த்தம் என்றால் என்ன, எத்தனை வகையான முகூர்த்தங்கள் உண்டு அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நம்ம எல்லாருமே பொதுவா என்ன நினைச்சிருப்போம், முகூர்த்தம் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு சுப முகூர்த்தம், அதாவது ஒரு கல்யாணத்திற்குரிய நாள் அல்லது ஒரு கிரகப்பிரவேசத்திற்குரிய நாள் அப்படிங்கிற மாதிரி அந்த முகூர்த்தம் அப்படிங்கிறத நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆக்சுவலி உண்மையை சொல்லணும்னு சொன்னா முகூர்த்தம் என்பது கால அளவினை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. எப்படி நம்ம வந்து ஒரு செகண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு நொடின்னு சொல்றோம், ஒரு நிமிடம்னு சொல்றோம், ஒன் ஹவர்னு சொல்ற மாதிரி, ஒரு மணி நேரம்னு சொல்ற மாதிரி கால அளவை குறிப்பது போலவே இந்த ஜோதிட விதிகளின்படி கூட வச்சுக்கலாமே. நம்முடைய அந்த விதிகளின்படி பார்த்தோம்னா வினாடி நாழிகை எல்லாம் சொல்லுவா தெரியுமா, வினாடி நாழிகை. அதே மாதிரி முகூர்த்தம் என்கின்ற வார்த்தையும் கால அளவினை குறிக்கின்ற வார்த்தையாகவே இருக்கிறது. ஒரு நாளைக்கு மொத்தம் அறுபது நாழிகைன்னு சொல்லுவார். அதே மாதிரி இரண்டு நாழிகை சேர்ந்ததுதான் ஒரு முகூர்த்தம் என்பது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு நாழிகைக்கு மொத்தம் இருபத்தி நான்கு நிமிடம். ஆக இரண்டு நாழிகை அளவுன்னு சொன்னா நாற்பத்தி எட்டு நிமிட கால அளவைத்தான் ஒரு முகூர்த்தம் என்ற பெயரிலே குறிப்பிடுகிறார்கள். அப்படி பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு மொத்தம் முப்பது முகூர்த்தங்கள் அப்படிங்கிறது வந்துடும் இல்லையா? ஏன்னா ஒரு நாளைக்கு மொத்தம் அறுபது நாழிகை அப்படின்னு சொல்றோம். இரண்டு நாழிகை என்பது ஒரு முகூர்த்த கால அளவுன்னு வரும் பொழுது அப்போ ஒரு நாளைக்கு மொத்தம் முப்பது முகூர்த்தங்கள் என்பது உண்டு. இந்த முப்பது முகூர்த்தங்களுக்குமே பெயர்கள் என்பது உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். நம்ம காலையில பார்த்தோம்னா ஆரம்பிக்கிறதே பார்த்தோம்னா ருத்ரம் அப்படின்னு சொல்லுவா. முதல் முகூர்த்தமாக, அதாவது சூரிய உதயத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு நிமிடங்களை ருத்ர முகூர்த்தம் என்ற பெயரிலே சொல்லுவார்கள். இப்படி பார்த்தோம்னா வரிசையா ருத்ரம், ஆஹி, மித்ரம், பித்ரு, வசு, வராகம், விஸ்வேதேவம், விதி, சுதாமுகி, புருஹூதம் மற்றும் வாகினி, நக்தநகரம், வருணம், அரியமனம், பகம், கிரீஷம், அஜ ஏகபாதம், அகிர்புத்னியம், புஷ்யம், அஸ்வினி, யமம், அக்னி, விதாத்ரு, கண்டம், அதிதி, அமிர்தம், விஷ்ணு, திமத்கத்யுதி, பிரம்மம் மற்றும் சமுத்திரம் என்கின்ற அந்த முப்பது வகையான முகூர்த்தங்களாக சொல்கிறார்கள். முப்பது முகூர்த்தங்கள் என்பது உண்டு. இதுல நம்ம நல்லா ஒண்ணு கவனிச்சு பார்க்கலாம். அந்த பிரம்மம் அப்படிங்கிறத வந்து கடைசி முகூர்த்தத்திற்கு முன்னடி முகூர்த்தமாக, அதாவது இருபத்தி ஒன்பதாவது முகூர்த்தமாக சொல்லி இருப்பார்கள். அதைத்தான் பிரம்ம முகூர்த்தம் என்ற பெயரிலே சொல்கிறார்கள். அதனை தொடர்ந்து சமுத்திரம் என்கின்ற முகூர்த்தம் தான் கடைசியாக முடிகிறது. இதுல நிறைய அந்த முகூர்த்தத்தினுடைய பெயர்லாம் பார்த்தோம்னா நட்சத்திரங்களினுடைய அதிதேவதையினுடைய பெயர்களாக வைத்திருப்பார்கள். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா காலையில இந்த ருத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து ஆர்த்ரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய தேவதையாக ருத்ரம் என்கின்ற தேவதையை சொல்லியிருக்கிறார்கள். இந்த மாதிரி நிறைய அந்த முகூர்த்தத்திலேயே பார்த்தோம்னா விஸ்வே தேவம்னு ஒண்ணு இருக்கும், புருஹூத்தம்ங்கிறது ஒண்ணு இருக்கும், வருணம்னு ஒண்ணு இருக்கும், அரியமனம் இருக்கும், பகம் இருக்கும். இந்த மாதிரி பெயர்கள் அஜயேக பாத்தம் இருக்கும், அகிர்புத்தியம் இருக்கும். இப்படி பெயர்கள் எல்லாமே பார்த்தோம்னா நட்சத்திரங்களினுடைய அதிதேவதையினுடைய பெயர்களாக வைத்திருப்பார்கள். அது ஒரு கனெக்ஷன் அப்படிங்கிறத வச்சிருக்கா, இதற்கும் அதற்கும் சம்பந்தம் என்பது உண்டு அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கா. சரி, நம்ம இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற கதைக்கு வந்துருவோமே. அந்த பிரம்ம முகூர்த்தம் என்பதை பார்த்தோமே ஆனால், அதாவது நாற்பத்தி எட்டு பிளஸ் நாற்பத்தி எட்டு ஒரு தொண்ணூத்தி ஆறு நிமிடங்களுக்கு முன்னதாக ஆரம்பிப்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வரும். ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு முன்னதாக, அதாவது அதிகாலை பொழுதிலே சூரிய உதயத்திற்கு முன்னதாக ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு முன்னதாக ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரத்திலிருந்து சரியாக ஒரு நாற்பத்தி எட்டு நிமிடம் மட்டும்தான் பிரம்ம முகூர்த்தம் என்ற பெயரிலே அந்த ஜோதிட விதிகளானது குறிப்பிடுகிறது. ஆனால் இங்க நம்ம பார்த்தோம்னா தினசரி அந்த அதிகாலை பொழுதிலே ஒரு ஒன்றரை மணி நேர காலத்தை வந்து நம்ம பிரம்ம முகூர்த்தம்ங்கிற பெயர்ல பார்த்துட்டு வருவோம் தெரியுமா? அப்போ இது என்ன சார், இது தப்பா? நீங்க இப்ப சொல்ற கணக்குக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கே. உதாரணத்திற்கு இன்னைக்கே பார்த்தோம்னா கூட இன்றைய தினம் அதிகாலை பொழுதிலே நான்கு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையில் ஒரு ஒன்றரை மணி நேர காலத்தை தானே நீங்க வந்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றேன்னு சொன்னா, இது பஞ்சாங்க கணக்கின்படி இது வேறு ஒரு கணக்காக சொல்லப்படுகிறது. இந்த கணக்கிலே பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு மொத்தம் பதினாறு முகூர்த்தங்கள் மட்டும்தான். இந்த கணக்குல பார்த்தோம்னா ஒரு முகூர்த்தம் என்பது மூன்றே முக்கால் நாழிகைங்கிற மாதிரி பிரிக்கிறார். மூன்றே முக்கால் நாழிகைன்னு சொன்னா ஒன்றரை மணி நேரம். அது மாதிரி ஒரு பிரிவுங்கிறது இருக்கு. அந்த பிரிவைத்தான் நாம் பெரும்பாலும் இந்த காலத்திலே பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்ம ராகு காலமா இருந்தாலும் ஒன்றரை மணி நேரம், யமகண்டமா இருந்தாலும் ஒன்றரை மணி நேரங்கிற மாதிரி ஒரு கால அளவை பிரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா? அந்த மூன்றே முக்கால் நாழிகை என்பதுதான் முகூர்த்த அளவு அப்படிங்கிற மாதிரி. இப்ப கல்யாணத்துக்கு ஒரு முகூர்த்தம் வைக்கும் போது கூட பார்த்தோம்னா ஒன்பது பத்தரை, பத்தரை பன்னெண்டு, காத்தால ஆறு ஏழரை, ஏழரை ஒன்பதுங்கிற மாதிரி தானே முகூர்த்தம் வைக்கிறா. ஆக ஒரு முகூர்த்தத்தினுடைய கால அளவு என்பது சரியாக மூணே முக்கால் நாழிகை, ஒன்றரை மணி நேரம்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமோ, எந்த சிஸ்டத்தை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோமோ அதன் அடிப்படையிலே வரக்கூடிய அந்த கடைசி ஒன்றரை மணி நேரத்தை பிரம்ம முகூர்த்த காலமாக நாம் தினந்தோறும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையான அந்த ஜோதிட விதிகளின்படி சரியாக ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு முன்னதாக ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு நிமிடம்தான் பிரம்ம முகூர்த்தத்தினுடைய காலமாக துவங்குகிறது. அதிலிருந்து ஒரு நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரையே அந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. இப்படி ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தங்கள் என்று பிரிக்கின்ற ஜோதிட விதிகள் உண்டு. அதே மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு பதினாறு முகூர்த்தங்கள் தான் என்று பிரிக்கக்கூடிய ஒரு சம்பிரதாய விதிகள் என்பதும் உண்டு. நம்ம சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணி தான் இந்த பிரம்ம முகூர்த்தம்ங்கிறத தினசரி சொல்லிட்டு வரோம். ஆனால் உண்மையிலேயே அடிப்படையான அந்த உண்மை ஜோதிடம் தெரிந்தவர்கள் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தங்கள் என்கின்ற அந்த விதியைத்தான் பின்பற்றி வருவார்கள்.
அதன் அடிப்படையிலே பார்ப்பதும் நல்லதுதான். எப்படியாக இருந்தாலும் அந்த அதிகாலை பொழுது அப்படிங்கிறது வர்றது பிரம்ம முகூர்த்தம் தான். அதிலே எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. பிரம்ம முகூர்த்த காலமும் சரி, அதனை தொடர்ந்து வரக்கூடிய அந்த சமுத்திர முகூர்த்தம் அப்படின்னு சொல்றா இல்லையா, அதுவும் நல்ல பலனை தரக்கூடிய கால நேரம்தான். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.